Hi everybody, 30 years of பெத்தராய்டு கேக்கு வெட்டி கொண்டாடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சமூக வலைதளங்கள்ல இப்போ இந்த ஒரு போட்டோ வைரல் ஆயிட்டு இருக்கு. தலைவர் பெத்தராய்டு படத்துக்கு 30வது வருஷத்தை கொண்டாடி இருக்காரு, அதுவும் கேக் வெட்டி. இந்த தகவலை இப்போ எல்லா ரசிகர்களும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. இந்த படம் தெலுங்குல மாபெரும் வெற்றி. அதாவது நம்ம தமிழ்ல நாட்டாமை இந்த படத்தை பெத்தராய்டு அப்படின்னு தெலுங்குல எடுத்திருந்தாங்க. அதுல விஜயகுமார் அந்த கேரக்டர்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்திருப்பாங்க. மொத்த தெலுங்கு சினிமாவையே கலக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்ல, இதுல ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, வெற்றி விழாவில் தலைவருக்கு NT Ramarao அவர்கள் தங்க காப்பு அணிவித்தார். எல்லா போஸ்டர்லையும் பார்த்தீங்கன்னா தலைவருடைய அந்த புகைப்படம் தான் இருக்கும். அவ்வளோ அற்புதமா தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருப்பாரு. இன்னைக்கு வரைக்கும் தெலுங்கு மக்களால கொண்டாடப்பட்டு வருகிறார் பெத்தராய்டு. இது இண்டஸ்ட்ரியல் ஹிட் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தமிழ் திரையுலகில் ரசிகர்கள் எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்களே தலைவர் மேல, அது மாரி பல மடங்கா நம்ம தெலுங்கு ரசிகர்களும் நம்ம தலைவருக்கு மரியாதை கொடுக்குறாங்க. இவங்க தமிழ் நடிகர்னு பார்க்கல, அவரும் ஒரு தெலுங்கு நடிகராக தான் தலைவரை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பெத்தராய்டு வெற்றி விழாவை கொண்டாடி இருக்காரு நம்ம மோகன் பாபு. மோகன் பாபுவும் தலைவரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. மோகன் பாபுக்கு சினிமாவில நெருக்கடி ஏற்பட்டது. அப்ப தலைவர் நிறைய உதவிகளை செய்திருக்கார். அது மட்டும் இல்ல, இந்த படத்தை நீ எடு, உனக்கு நான் பக்கபலமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் உதவி செய்திருக்கார். அப்பதான் பெத்தராய்டு படத்தை எடுத்து மாபெரும் வெற்றி அடைந்து அவருக்கு திரும்பவும் ஒரு நல்ல நேரம் பிறந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். தலைவர் எப்படியெல்லாம் உதவி செய்வார் அப்படின்றது மக்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிறப்போ நம்ம நண்பருக்கு செய்யாம இருந்திருப்பாரா? ஓகே நண்பர்களே, இந்த படத்துடைய மாபெரும் வெற்றியை 30வது வருஷத்தை தலைவர் கேக் வெட்டி கொண்டாடி இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு தலைவருடைய படம் சிவாஜி ராவ், அதாவது சிவாஜி த பாஸ், உண்மையான பேர்ல படம் எடுத்திருந்தார். அந்த படத்துடைய வெற்றி, அதாவது 18 வருட வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்காரு சிவாஜி த பாஸ். இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது இண்டஸ்ட்ரியல் ஹிட். இது தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா மட்டும் இல்ல, உலக அளவுல பெரிய அதிர்வலை ஏற்பட்டுச்சு. இந்த படத்துடைய வெற்றி பார்த்தீங்கன்னா விண்ணை முட்டியது. அதாவது முதன் முதல்ல ஒரு படம் 100 கோடிக்கு மேலவும் 150 கோடி, அதாவது தலைவருடைய இது வாழ்நாள் சாதனை அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அற்புதங்களை நிகழ்த்தியிருந்து எந்த ஒரு தமிழ் படமும் எந்த ஒரு சவுத் இந்தியா மூவியும் செய்யாத சாதனையை தலைவர் செய்திருந்தாங்க. அப்படி ஒரு அதிர்வலை ஏற்படுத்திய படம் தான் சிவாஜி. இதை நினைச்சிருக்கு பாருங்க. இந்த படம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 150 கோடிக்கு மேல வசூல் பண்ணதா சொல்லப்படுது. ஆனா இந்த படம் உண்மையான வசூல் பார்த்தீங்கன்னாக்கா 185 கோடி அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தலைவருடைய படத்துக்கு மட்டும் வசூலை கம்மியா தான் சொல்லுவாங்க. ஆனா மற்ற நடிகருடைய படத்துக்கு வசூலை அதிகமா சொல்லுவாங்க. அது பேர் தான் வடை அப்படின்னு சொல்லுவாங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சிவாஜி இன்னைக்கும் மறக்க முடியாதுங்க. சிவாஜி த பாஸ். இந்த படத்தை என்ன மாரி ஒரு அதிர்வலை ஏற்படுச்சுன்னா, ப்ரொடியூசர் ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க. தலைவர் இந்த படத்தை எடுத்து அவங்க கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து விட்டார். அது மட்டும் இல்ல, அவங்க ஒர்க்கர்ஸுக்கு சம்பளம் கொடுக்க முடியாம இருந்தாங்க. ஏவிஎம் அவங்க ஒர்க்கர்ஸுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து போனஸும் கொடுக்க வச்சாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இன்னைக்கு வரைக்கும் ஏவிஎம் அவர்கள் தலைவருக்கு கடமைப்பட்டு இருக்காங்க. இந்த படத்தை பத்தி பேசக்குள்ள தலைவர் இந்த படத்துக்கு சம்பளமே வாங்கலையா. அவர் என்ன சொன்னாரா, நீங்க படமெல்லாம் எல்லாத்தையும் வித்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு சம்பளம் கொடுத்தா போதும் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தார். ஏன்னா இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாங்க அப்படின்றது தலைவருக்கு தெரியும். அதனாலே தான் தலைவர் அவங்கள கூப்பிட்டு ஒரு படம் பண்ணார். இது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்போதுமே நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர். இது வரைக்கும் எந்த ப்ரொடியூசருக்கும் நஷ்டமே கொடுத்தது கிடையாது. அப்படி நஷ்டம் வந்தாலும் கூப்பிட்டு கொடுக்கிற ஒரு நல்ல பண்புள்ள மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, பெத்தராய்டு படத்தை நீங்க எத்தனை முறை பார்த்தீங்க? அதே போல சிவாஜி படத்தை எத்தனை முறை பார்த்தீங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ரெண்டுமே இண்டஸ்ட்ரியல் ஹிட் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.